வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நீங்கள் மிகவும் எதிர்பார்த்த இதயத் திருடன் பகுதி 10 கதைக்குள் செல்வோமா? தயங்கி தயங்கி வாசலில் நின்ற மகளைக் கண்டு எழுந்து வெளியில் சென்றார் கோசலை. என்னடி அம்மா, வீட்டுக்கு வந்துட்டு வாசலை அளந்துக்கிட்டு இருக்க? உள்ள வா. ஏன் நாங்கள் வந்து வரிசை வச்சாதான் உள்ள வருவீங்களோ என்க சத்தம் கேட்டு கந்தசாமியும் தோட்டத்திலிருந்து பவுனும் வெளியில் வந்தனர். வா தெய்வா என்று கந்தசாமியும், வாங்க அண்ணி என்று பவுனும் அழைக்க தெய்வானையின் கண்கள் நிறைந்து வழிந்தது. என்னத்தா ஏண்டி அழுவுற என்றார் கோசலை பதட்டமாக. பேத்தியை கட்டி கொடுக்க போகும் வயதிலும் மகள் கண்ணை கசக்கிக் கொண்டு பறந்து வீடு வந்தால் பெற்றவர்கள் வயிற்றில் அமிலம் சுரக்கத்தானே செய்கிறது. உள்ளே நுழைந்தவர் பெரிய பையிலிருந்து தாம்பாளத்தட்டை எடுத்து பூ பழம் இனிப்பு வகைத்து கல்யாண பத்திரிகை அதோடு அனைவருக்கும் உடையும் வைத்து தாயிடம் நீட்டினார். நான் வாங்கி வந்த வரம் அவ்வளோதான். என் பிறந்த வீட்டை கௌரவத்தையோட கூப்பிட அங்கேருந்து யாரும் வரமாட்டாங்கம்மா. என் புள்ள கல்யாணம், நீங்கள் எல்லாரும் வந்து மனசார வாழ்த்தணும். அவர் வந்து கூப்பிடலன்னு நீங்கள் வராமல் இருந்துடாதீங்க. எனக்குன்னு யார் இருக்கா உங்களை விட்டா என்றவர் கண்ணீரோடு தட்டை நீட்டிக்கொண்டு நிற்க, வாங்கிக்கொள் என்றது மனது. உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையா என்றது மூளை. என்ன செய்ய என்று தெரியாமல் மருகி நின்றனர் அவர்கள். வாங்கி காப்பத்தா, ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம வீட்டு புள்ள, விரோதம் எனக்கும் அவருக்கும் தான், எல்லாரும் போயிட்டு வாங்க என்றான் உள்ளே நுழைந்த சேனாதிபதி. என்னையா பேசுற, உன்னை விட்டுட்டு எங்களுக்கு என்னையா உறவு வேண்டி கிடக்கு என்றார் கோசலை. அப்படி சொல்லாத அப்பத்தா, பாவம் அத்தை என்ன செஞ்சிச்சு, முதல்ல நீங்க தட்டை வாங்குங்க என்றான். மனதே இல்லாமல் கோசலை வாங்கி கொண்டார். பெரியவங்க வருவாங்க அத்தை என்றவன் உள்ளே சென்றுவிட அனைவரிடமும் அமைதி. ஒருவரும் ஒன்றும் பேசிக்கொள்ளவில்லை. அறைக்குள்ளே நின்றிருந்தவன் சிந்தனை முழுவதும் பூஜாவின் வருங்கால கணவன் நிர்மல் பற்றியே இருந்தது. ஒரு வழக்கின் தகவல் திரட்டலில் அவர்களுடைய மருத்துவமனையின் பெயரும் அடிபட்டது. நிர்மல் அவனுடைய பெற்றோர் இவர்களுக்கு தொடர்பு இருக்கிறதா என்று தெரியவில்லை. இல்லை அந்த மருத்துவமனையில் வேறு யாரேனும் உடந்தையா என்றும் தெரியவில்லை. இப்பொழுதுதான் அந்த கேஸை தொடங்கியிருக்கிறார்கள். விவரங்கள் சரியாக பிடிபடவில்லை. பல வருடமாக ராஜேந்திரனை பார்ப்பதை கூட வெறுத்தவன் அத்தை மகளின் வாழ்வை எண்ணி மாமனை சென்று பார்த்தான் கட்சி அலுவலகத்தில். முழுவதையும் விவரமாக கூற முடியாது, அவனுடைய பணி அப்படி. அவனுடைய வேலையை பற்றியும் கூற முடியாது. இதுபோல் தெரிந்தவர் மூலம் வந்த தகவல் சந்தேகம் இருக்கிறது, மீண்டும் ஒரு முறை விசாரித்து பெண்ணை கொடுங்கள் என்று கூறினான்.
ராஜேந்திரன் பார்வையே எள்ளி நகையாடியது. என்ன என் மக பெரிய ஹாஸ்பிட்டல் ஓனர் பொண்டாட்டி ஆக போறான்னு பொறாமைய என்றவரை பார்த்தவன், நீ எல்லாம் திருந்தாத ஜென்மம் என்று பார்வையாலேயே உணர்த்திவிட்டு திரும்பிவிட்டான். நிச்சயம் விசாரித்திருக்க மாட்டார். சரியான ஆதாரம் இல்லாமற் அவர்களை என்ன செய்ய முடியும்? அதோடு வீட்டிலோ தெய்வானையிடமோ கூறவும் முடியாது. அழுது கரைவார்களே தவிர அவர்களால் ஒன்றும் செய்யவும் முடியாது. தனக்கே சரியாக தெரியாத போது எதற்கு தேவையில்லாத ஆணி என்று நினைத்தவன் அதோடு அதை விட்டுவிட்டான். வாங்க அண்ணி, காலையிலேருந்து வாசலையே பார்த்துட்டு இருந்தேன், எப்போ வருவீங்கன்னு என்று ஆர்ப்பாட்டமாக வந்தவரை உள்ளே அழைத்துச் சென்றார் கனகம். வந்தது அவரின் ஒரே ஒரு உடன்பிறப்பின் மனைவி. கனகத்தின் அண்ணன் முரளி உடல் நலமில்லாமல் 6 வருடங்களுக்கு முன்பே இறந்துவிட்டார். முரளி மஞ்சு தம்பதிக்கு ஒரே மகன் ரகுவரன். இப்பொழுது கோயம்புத்தூரில் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை பார்க்கிறான். கூட்டு குடும்பமாக கனகம் இருந்தபோது அதிகம் அங்கே வரமாட்டார் மஞ்சு. எப்படி இப்படி ஒரே வீட்டில் இருக்கீங்க, நம்மால தனியாக எதுவும் செஞ்சுக்க முடியாது என்று எப்பொழுதும் குறை கூறுவார். இன்று தனியே வீடு பார்த்து வந்துவிட்டோம் என்றதும் நாத்தனாரை பார்க்க 4 வருடங்களுக்கு பிறகு வந்திருக்கிறார். என்ன கனகம் இப்போ எப்படி இருக்கு என்றதும், நிம்மதியா இருக்க நீ, நான் மட்டும் என்ன பிடிச்ச அங்க இருந்தேன், என் பிள்ளைங்களுக்கு செய்யக்கூட அவங்க கையை எதிர்பார்க்கணும், இனிமே எனக்கு பிடிச்ச மாதிரி என் பிள்ளைங்களை பார்க்கலாம் என்றவர். எங்க நீ ரகுவை காணோம் என்க. அவன் காரை பார்க் பண்ண போயிருக்கான். ஆமா எங்க அண்ணனை காணோம் என்றார் மஞ்சு. அதை ஏன் கேட்குறீங்க, கல்யாணம் கட்டி புகுந்த வீடு வந்த புது பொண்ணு மாதிரி அம்மா அண்ணான்னு எப்போ அவங்க நினைப்பு தான். சூரியன் கிழக்கால வருதோ இல்லையோ எந்திரிச்சு அம்மா வீட்டுக்கு போயிடுவார். அங்கே அவங்க கையால் ஒரு காப்பி குடிச்சிட்டு அண்ணனோட தோட்டத்துக்கு போயிடுறது. இன்னைக்கு நீங்கள் வரீங்கன்னு காலையிலேயே கறி எடுத்து கொடுத்துட்டு போயிட்டார், சாப்பிட வந்துடுவார் என்ற நேரம் ரகுவரன் உள்ளே நுழைந்தான். வாப்பா நல்லா இருக்கியா என்றவர் அவன் கையில் சூடான டீயை வைக்க, நல்லா இருக்கேன் என்றவன் வீட்டை பார்த்து கொண்டே சேரில் அமர்ந்தான். என்ன கனகம், நாங்கள் வரோன்னு தெரியாதா யாருக்கும்? அண்ணனும் இல்லை, உன் பிள்ளைங்களும் இல்லை, கார்த்திகா புருஷன் வீட்டில் இருக்கான்னு சொல்லலாம், இந்த விழி குட்டியை கூட காணோம் என்றார் மஞ்சு. நான் என்ன செய்ய நீ, அவளும் அங்கே அப்பா மாதிரி அந்த வீடே கதின்னு கிடப்பா, தூங்குறது கூட அங்கே தான். நான் சொன்னால் கேட்கறதில்ல, அவங்க அப்பா வரும்போது அவளையும் கூட்டிட்டு வர சொல்லியிருக்கேன். கார்த்திகாவும் மாப்பிள்ளையும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க என்றார் கனகம். டீயை குடித்துவிட்டு எழுந்த ரகுவரன், அத்தை அந்த வீட்டுக்கு எப்படி போகணும் சொல்லுங்க, நான் போய் விழியை கூட்டிட்டு அப்படியே மாமாவையும் கூட்டிட்டு வரேன் என்றான். உனக்கு எதுக்குப்பா வீண் சிரமம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் 2 பேரும் பேசிட்டுருங்க, நான் அப்படியே கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன் என்க. சரி என்றவர் சேனாவின் வீட்டிற்கு வழியை சொன்னார். அவன் இங்கே வந்தே பல வருடம் ஆகிறது. விடுமுறைக்கு கனகம் பிள்ளைகளை அழைத்து கொண்டு அண்ணன் வீடு சென்று வருவார். சரித்த, நான் போய் கூட்டி வரேன் என்று அவன் புறப்பட்டு விட சிறிது நேரத்தில் கார்த்திகா கணவனுடன் வந்து சேர்ந்தாள். கோசலை பவுனு இருவரும் அவனை மிக மரியாதையாகவே வரவேற்று உபசரித்தனர்.
விழிக்கு முதலில் அவனிடம் பேச கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்தது. விழியை கூட்டிட்டு போலான்னு வந்தேன், அப்படியே தோட்டத்துக்கு போய் மாமாவையும் கூட்டிட்டு போலாம்னு. எனக்கு வழி தெரியாது, விழி இருந்தா ஈஸி என்றவன், எங்க சேனா மாமாயும் காணோம் என்க, ராசா ஓசூர் போயிருக்காக, சாயந்தரம் வந்துடுவாக என்றார் கோசலை. சரி பாட்டி, அவங்ககிட்டயும் சொல்லிடுங்க என்றவன் வேல்விழியை அழைத்து கொண்டு தோட்டத்திற்கு சென்றான். அவன் கேட்ட கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லிக் கொண்டிருந்தாள் அவள். கந்தசாமியிடம் சிறிது நேரம் பேசியவன் செந்திலையும் அழைத்து கொண்டு வீடு சென்றான். கெண்டைகுடி மேலூர் கிராமத்தின் சொர்க்கம் மலையேறிச் செல்லும் இடத்தில் தேயிலை தோட்டத்தின் அருகே பச்சை பசேலென்று விரிந்து கிடக்கும் பூமி. ரோட்டிலிருந்து ஒதுங்கி கிடக்கும் அந்த இடத்தில் நின்றிருந்தது சேனாவின் ஜீப். கையை கட்டிக்கொண்டு வெளியில் வேடிக்கை பார்த்து அமர்ந்திருந்தான் அவன். அருகில் அவனையே பார்த்து அமர்ந்திருந்தவள் மெல்ல அவன் கையை சுரண்ட அவனிடம் அசைவில்லை. தேவா என்றவள் அவன் முகத்தை தன்னை நோக்கி திருப்பி, நீங்க ஏன் என்ன பார்க்க என்றவளின் மீதி வார்த்தைகள் அவனின் இதழ்களுக்குள் சென்று சேர்ந்தது. இடது கை அவள் கழுத்தின் பின்னில் அழுத்தமாக பற்றியிருக்க, வலக்கை அவளின் உடுப்பை மீறி வெற்றிரையில் பதிந்திருந்தது. அவளுடைய ஏக்கம் அனைத்தும் அந்த ஒற்றை முத்தத்தில் கரைந்து கொண்டிருந்தது. அவளிலிருந்து மெல்ல மீண்டவன் அவளின் நெற்றி முட்டி விழிகள் மூடி சில நொடிகள் அமைதி காத்தான். ஒத்த சொல்லுல உசுரையே ஆட்டங்காண வச்சுட்ட என்றவன், ஏன் இப்படி பண்ண என்றான் அவள் முகத்தை நிமிர்த்தி. பார்த்து 2 days ஆச்சு, நீங்கள் என்னை பார்க்க வந்து கால் கூட பேசலை, எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா? அதான் சும்மா ஷாக் ட்ரீட்மெண்ட். ஆமாம், நான் ப்ரெக்னென்ட் சொன்னால் ஹாப்பி ஆகாமல் ஏன் ஷாக் ஆனீங்க? அப்போது நிஜமாக ப்ரெக்னென்ட் ஆனால் இப்படி தான் செய்வீங்களா என்றவளின் காதை பிடித்து திருகியவன், ரவுடி, நான் தொடாமலே புள்ள பெத்துக்க நீ என்ன குந்தி தேவியா? ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்னு சொன்னதும் எவ்வளோ பயந்து வந்தேன். வாலு வாலு, கொழுப்பு ரொம்ப கூடிருச்சு என்றவன் அவளை இழுத்து அணைத்தான். அவனில் சுகமாக புதைந்து கொண்டவளின் உச்சியில் நாடி பதித்தவன், உன்னையே இன்னும் சரியா கொஞ்சலடி, புள்ளைய பொறுமையா கொஞ்சிக்கிறேன் என்க. போலீஸ், சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கலாம், உன் கூடவே இருக்க ஆசையா இருக்கு தேவா என்றவள் இடைவெளி இல்லாமல் அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டாள். பண்ணிக்கலாம் என்றவன் இதழ்கள் சற்று முன் மருத்துவமனையில் நடந்த நிகழ்வில் விரிந்தது. தேவா, I am pregnant என்றதும் வாட் என்று துள்ளி குளிந்தவன் அடுத்த நொடியே, மயூ என்னாச்சுடா, எப்படி, ஏதாவது பிரச்சனையா என்று அவள் அருகில் மீண்டும் அமர்ந்து அவளை தோள் சாய்த்து கொண்டான். உன் பேபி தானே, உனக்கு தெரியாதா என்றவள் கேள்வியில் அவன் மனம் பலதையும் எண்ணி பதட்டம் கொண்டது. கர்ப்பமாக இருக்கிறாளா? நான் தான் காரணம் என்று நினைக்கிறாளா? யார் இப்படி செய்திருப்பார்கள்? என் குட்டிமாவை எப்படி விட்டுட்டேன்? அவளுக்கு அநியாயம் நடந்தது எனக்கு எப்படி தெரியாமல் போனது என்று சிந்தனையில் உழன்றவன் உடல் இறுகியது. என்னாச்சு தேவா, நம்ம பேபி தானே என்றவள் கேட்க, ஆமா நம்ம பேபி தாண்டா, சாரி, ஏதோ யோசனையில் அப்படி கேட்டுட்டேன், சாரி என்றவன் அவளை அணைத்து கொண்டான்.
முயன்று தன்னை சமன் செய்தான். அவளுக்கு தெரியக்கூடாது, எதுவானாலும் தானே பொறுப்பு என்று. அவன் அணைப்பில் இருந்தவள், ஏன் தேவா இப்படி இருக்க யாரடி காரணம்னு என்கிட்ட கேட்டு சண்டை பிடிக்காம போடா என்று மனதில் அவனை கொஞ்சிக் கொண்டிருந்தாள். லண்டனில் இருந்தவரை அவனோடு பேசுவதில்லையே தவிர அவளை பற்றி அனைத்தும் அவன் அறிவானே. அவனுடைய வீட்டினருடன் பேசுவாள், ஆஸ்கரிடம் தினமும் பேசுவாள். அவளை பற்றி அனைத்தும் அவனை வந்து சேர்ந்துவிடும். பிரச்சனை என்று ஏதும் இருந்ததாக தெரியவில்லை. இங்கு வந்த பிறகும் தன்னுடைய பார்வையிலேயே வைத்திருந்தானே, பிறகெப்படி? வீட்டில் அவள் தனியே இருக்கிறாளே, அப்பொழுது மயங்க வைத்து யாரேனும் என்ற சிந்தனை ஒரு நொடியில் எங்கெங்கோ கடிவாளம் இல்லாமல் சுழன்றது. இத்தனை யோசித்தவன் மூளை எப்பொழுதும் போல் அவனை டென்ஷன் செய்ய சொல்லியிருப்பாள் என்று யோசிக்கவில்லை. அவளுடைய விஷயம் என்றால் மூளையை விட மனதே அதிகம் வேலை செய்கிறது அவனுக்கு. சிறிது நொடிகள் அமைதியாக இருந்தவனுக்கு மெல்ல மூளைக்குள் வெளிச்சம் பரவ அவளை தன்னிலிருந்து நிமிர்த்தியவன், நீ பிரெக்னண்டா இருக்க என்றான். கேள்வியை குரலும் பார்வையாக மாறியிருந்தது. ம் என்று ஆடிய தலை இல்லை என்றும் ஆடியது. கையை கட்டிக்கொண்டு தள்ளி நின்றவன் அவளை கூர்ந்து நோக்க பெட்ஷீட்டை எடுத்து முகத்தை மறைத்தாள். ஏய் சேனா, எப்போ வந்த என்று மருத்துவரின் கேள்வியில், இப்போதான் டாக்டர். எப்படி இருக்கா என்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிடும். இன்னும் எல்லாத்துக்கும் உன்னை பிடிச்சிட்டு தான் தொங்குறாளா என்றவர், லண்டனில் என்ன பண்ண, அங்க சேனா இல்லையே என்றவர் கேள்விக்கு அவள் இதழில் புன்னகை விரிந்தது. ஆனால் மறந்தும் அவன் புறம் திரும்பவில்லை. சாப்பிடும்போது ஒழுங்கா பார்த்து சாப்பிடு. மேரிக்கு உடம்பு சரியில்லைன்னா புதுசாக வந்த குக்கு கிட்ட உனக்கு முந்திரி பருப்பு அலர்ஜின்னு சொல்லியிருக்க வேண்டாமா என்க அவரை கேள்வியாய் பார்த்தவன், என்ன சொல்றீங்க டாக்டர் என்றான் புரியாமல். உனக்கு தான் தெரியுமே சேனா, இவளுக்கு முந்திரி பருப்பு சாப்பிடக்கூடாதுன்னு அலர்ஜி இருக்குல்ல. மேரிக்கு உடம்பு சரியில்லாமல் படுக்கையில் இருக்காங்க. அவர்களுக்கு பதிலாக அங்கே ரிலேஷன் சமைக்க வந்திருக்காங்க. வெஜ்ஜு குருமால அவங்க முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சி செய்ய அதை சாப்பிட்டு மேடம்க்கு உடம்புல அங்கங்கே தடிச்சிருச்சு. அதோட நல்ல மூச்சு திணறல். உன்கிட்ட சொல்லலையா என்க உஃப் என்று மூச்சை இழுத்து விட்டவன் அப்படியே அங்கிருந்த சோஃபாவில் விழுந்தான். விழிகள் அவனை துளைக்க ஒரு அசட்டுச் சிரிப்பை உதிர்த்தவள், இங்கேயே இருங்க ஆண்டி என்று டாக்டரை பிடித்து நிறுத்தினாள். அவன் விழிகள் அவளை தவிர்த்து வேறெங்கும் செல்லவில்லை. உள்ளே நுழைந்த ஆஸ்கர், கூட்டிட்டு போலாமா என்றார் டாக்டரிடம். ஒரு மணி நேரம் இருக்கட்டும் அங்கிள், அப்புறம் போலாம் என்க. நீங்க வீட்டுக்கு போங்க கிராண்ட்பா, நான் கூட்டிட்டு வரேன் என்றான் சேனா அவளை பார்த்து கொண்டே. இல்லை இல்லை கிராண்ட்பா, வெயிட், கூட்டிட்டு போங்க என்றாள் அவள். இருவரையும் பார்த்த ஆஸ்கர், ஓகே, இந்த தடவை என்ன போய் சொன்ன, இன்னும் வளரவே இல்லை ஐரிஸ், நீ என்ன தப்பு செஞ்ச, சாரி கேளு சேனா கிட்ட, ரெண்டு பேரும் வீடு வந்து சேருங்க என்றவர் நிற்காமல் சென்று விட்டார். ஒரு மணி நேரம் அவளை மட்டுமே பார்த்து அமர்ந்திருந்தான். ஆளனப்பட்ட கிரைம் பிரான்ச்சே கதிகளை வச்சுட்டாளே என்று.
இரையுண்ட மலைப்பாம்பு அசையாமல் படுத்திருப்பதைப் போல வளைந்து நெளிந்து கிடந்த மலைப்பாதையில் மின்னி மறையும் நட்சத்திரம் போல் ஊர்ந்து வந்து கொண்டிருந்தது சில வாகனங்கள். மனம் நிறைந்தவனின் நெஞ்சில் முகம் பதித்து முழு நிலவின் அழகை ரசித்திருந்தாள் மயூரி. சாரி என்றவளின் முகத்தை நிமிர்த்தியவன், எதுக்கு என்க, நான் சும்மா உங்களை டீஸ் பண்ணதான் அப்படி சொன்னேன், நீங்கள் இவ்வளோலாம் யோசிப்பீங்கன்னு நினைக்கல, சாரி தேனா என்று முகம் சுருக்க அவன் வதனத்தை கைகளில் தாங்கியவன், போதும் விட்டுடு, ஆனால் இனிமே இப்படி பண்ணாத, எதையாவது செய்ய வேண்டியது, அப்புறம் தேனா தேனான்னு பின்னாடியே சுத்த வேண்டியது, வாலு வாலு என்று அவளின் மூக்கை பிடித்து ஆட்டியவன், என்னடி வச்சிருக்க அந்த கண்ணுல, உசுர அப்படியே கொத்தி தின்னுது என்றான் அவள் கன்னத்தில் பர்த்தடம் பதித்து. என் தேவாய்வை பூட்டி வச்சிருக்கேன் பத்திரமா என்றவளின் இதழ்களில் மீண்டும் தன் அச்சாரத்தை பதித்தான். சத்தம் இல்லாமல் முத்த யுத்தம் நடந்து கொண்டிருக்க பின்னில் மூங்கில் மரங்கள் காற்றோடு முத்தச் சண்டையிட்டு சங்கீத குழந்தைகளை பிரசவித்தது. மூங்கில் தோட்டம், மூலிகை வாசம், நிறைஞ்ச மௌனம், நீ பாடும் கீதம், பௌர்ணமி இரவு, பனிவிழும் காடு, ஒத்தையடி பாதையில் உன்கூட பொடிநட, இது போதும் எனக்கு, இது போதுமே, வேறென்ன வேணும் நீ போதுமே, இது போதும் எனக்கு, இது போதுமே, வேறென்ன வேணும் நீ போதுமே.
சரி நண்பர்களே, இதோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க நண்பர்களே. நன்றி.